அருட்பெரும் ஜோதி. வரும் செவ்வாய்க்கிழமை 2 மணி நேரம் உங்கள் வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரமாய் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த நேரம்தான் ஒவ்வொரு மாதமும் சூட்சம ரகசியமாக சித்தர்கள் நமக்கு குறித்து தரக்கூடிய சோடசக்கலை முகூர்த்த நேரம். அற்புதமான புரட்டாசி பௌர்ணமி திங்கட்கிழமை வருகிறது. சரியாக திங்கட்கிழமை காலை 11:43க்கு தொடங்கி செவ்வாய்க்கிழமை காலை 9:50க்கு வருது. இந்த முறை சோடசக்கலை செவ்வாய்க்கிழமை வருது. அந்த நாளில் நீங்கள் உங்களோட பண தேவையை எவ்வாறு கேட்கணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன பரிகாரம் செய்யணும், மிக முக்கியமாக வராகி தாய்க்குரிய ஒரு பழத்தை வச்சு அந்த பழத்தையே காலை உணவாக சாப்பிடணும். அதன் மூலமாக செல்வம் பெருகும். என்ன எப்படின்னு முழுசாக பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. 16 லட்சுமிங்க ஒரு 3 கடவுளின் வாயிலாக இந்த பிரபஞ்சத்தில் என்ன அதிர்வலைகளை உறுதி செய்யக்கூடிய நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த முறை சோடசக்கலை முகூர்த்த நேரம் சரியாக அக்டோபர் 7 செவ்வாய்க்கிழமை உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் அற்புதமான தெய்வீகமான நேரமான காலை சரியாக 8:50லிருந்து 10:50க்கு வருது. 8:50லிருந்து 10:50க்கு வருது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வேண்டுதலை செய்யுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், செவ்வாய்க்கிழமைங்காட்டிக்கு வராகி தெய்வத்துக்கு பிடிச்ச பழம்னு சொல்லக்கூடிய மாதுளை பழம். மாதுளம்பழத்தை ஓப்பன் பண்ணி ஒரு தட்டில் வச்சுட்டு அதற்கு பக்கத்தில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி ஒரு பிரியாணி இலையில் உங்களோட பணத்தவை 1 லட்சம் 10 லட்சம், நான் 15 லட்சம் எழுதி வைக்க போகிறேன். வச்சுட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் அமர்ந்து அந்த தீபத்தை உற்று நோக்கணும். முதல்ல ஒரு 5 நிமிஷம் கண்ணை சிமிட்டாமல் அந்த தீபத்தை உற்று நோக்கி அந்த தீபத்தையே அண்ணாமலையாராக, உங்களோட குலதெய்வமாக, உங்களோட இஷ்ட தெய்வமாக, உங்களோட குருவான சித்தராக அந்த தீபத்தை பார்த்துட்டு மனசுக்குள்ளே நீங்கள் உங்களோட பண தேவை கிடச்சிருச்சுன்னு மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி இந்த மந்திரத்தை அதற்கப்புறம் கண்களை மூடி நீங்கள் 111 முறை சொல்லுங்கள். சொன்ன உடனே அந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிட்டு காலை உணவாக அந்த மாதுளம்பழத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த சோடசக்கலை மெடிடேஷனை முடித்து கொள்ளுங்கள். இதை செய்து பாருங்கள், பெரும் மாற்றம் கிடைக்கும். இது வராகிக்கான வழிபாடாக மாறிடும், குலதெய்வ வழிபாடாக மாறிடும். சோடசக்கலை மூலமாக உங்களோட குலதெய்வமும் வராகி அம்மாவும் உங்கள் தேவையை பூர்த்தி செய்து தருவார்கள். உங்களோட தேவை உங்களுக்கு முழுமையாய் பூர்த்தி ஆகணும், நிச்சயமாகும். போன மாதம் அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய சோடசக்கலையில் கடைபிடிச்ச பல நபர் அது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, வெற்றி அடைஞ்சிருச்சு எனக்கு அனுபவ பகிர்வை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் அந்த வெற்றி அனுபவ பகிர்வை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எவ்வளோ தொகை வேண்ட போகிறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வரும் திங்கட்கிழமை மாலை சிறப்பு சத்யநாராயண பூஜையை செஞ்சு பூஜையில் கலந்து கொள்கிறவங்களுக்கு 3 ஐஸ்வர்ய லட்சுமி தேங்காயையும் தாமரை திரியையும் பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பேரை சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். 10/10 தேவதை நாள் சங்கடகர சதுர்த்தி வருகிறது. வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி. நான் கோவையில் சிறப்பு பூஜை வச்சுருக்கேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே அந்த பூஜையில் வந்து கலந்துக்கங்க. அன்னைக்கு தனிநபர் ஆலோசனை இருக்குது, பூஜை இருக்குது, கணபதியோட ஒரு மந்திர தீட்சையும் தர இருக்கின்றோம். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான நிகழ்வில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் பெருக. தீபாவளியிலிருந்து 48 நாள் நான் சொல்லித்தரக்கூடிய ஒரு குபேர பூஜையை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் குபேர கடாட்சம் பெருகும். அந்த குபேர பூஜை செய்யக்கூடிய வழிமுறைகள், அதற்கு பயன்படுத்தக்கூடிய சூட்சும பொருட்களை 18 பொருட்களை பூஜையில் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸ்ரீ ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வரி தீபாவளி கிட் உங்களுக்கும் வேணும்னா உடனே தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு தீபாவளி கிட்டை பதிவு செய்யுங்க. அது உங்கள் வீட்டுக்கு வந்தாவே குபேர கடாட்சம் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.